போதகர் ஒருவர் ஒரு ஓய்வு நாள் காலை ஆராதனையின் செய்தி வேளையிலே பிரசங்க பீடத்திற்கு ஷேவிங் செட் கொண்டு வந்தார். செய்திக்கு நேராய் கடந்து செல்வோம் என்று சொல்லி ஜெபித்துவிட்டு கண்ணாடியை முன்னால் வைத்து பொறுமையாக தன்னுடைய முகத்தை ஷேவிங் செய்ய ஆரம்பித்தார். போதகர் தன்னுடைய செய்திக்கு செயல் வடிவ துவக்கம் தருகிறார் என்று எண்ணிய மக்கள் அமைதியாக இருந்தனர். சிலரோ போதகர் பரிசுத்த பீடத்தை அசுத்தம் செய்துவிட்டார் என்று கோபத்திலே குமுறிக் கொண்டிருந்தார்கள். போதகரோ பொறுமையாக ஷேவிங் செய்து முடித்த பின்பு ஒன்றும் பேசாமல் ஜெபம் செய்து ஆராதனையை முடித்து விட்டார். அதிர்ச்சி அடைந்த விசுவாசிகள் போதகரினுடைய இந்த செயலை தொலைபேசி மூலமாகவும் முகநூல், வாட்ஸ்அப், குறுஞ்செய்தி வழியாகவும் நண்பர்கள், உறவினர்கள் போன்றோருக்கு உடனடியாக பரப்பினார்கள். செய்தி காட்டு தீ போல உலகம் எங்கும் வேகமாக பரவியது. விளக்கம் கேட்டு பேராயரிடமிருந்து நோட்டீஸ் வந்தது. அடுத்த வாரம் போதகர் மீண்டும் செய்தி பீடம் ஏறினார். சென்ற வாரம் நான் செய்ததை யார் யாரெல்லாம் எத்தனை பேரிடம் சொன்னீர்கள் என்று கேட்டார். மக்கள் தங்கள் தலைகளை தொங்க போட்டுக்கொண்டு அமைதியாக இருந்தனர். மீண்டும் போதகர், சென்ற வாரத்திற்கு முந்தைய வாரம் இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்தார், இதை எங்கும் பறைசாற்றுங்கள் என்று மிகுந்த பாரத்துடன் சொன்னேனே, அதை எத்தனை பேருக்கு சொன்னீர்கள் என்று கண்ணீருடன் கேட்டார். துர்ச்செய்தியை மிகுந்த ஆர்வத்துடன் மிக வேகமாக பரப்பிய விசுவாச அன்பர்கள் அவர் சொன்ன நற்செய்தியை மிகுந்த ஆர்வத்துடன் அனைவரிடமும் பாரத்துடனும் எல்லோருக்கும் சொல்லுங்கள் என்று பல ஆண்டுகளாக சொல்லி வரும் சுவிசேஷ செய்தியை ஒருவருக்கு கூட சொல்லாதது வருத்தமளிக்கிறது. இதுதான் இன்றைய நிலைமை. பொய் பல ஆயிரம் மைல்களுக்கு பயணித்த பின்புதான் சத்தியம் செருப்பணியவே துவங்குமாம். தொடர்ந்து துர்ச்செய்தியை துரிதமாக பரப்புவதை விட நற்செய்திகளை துரிதமாக பரப்ப விளைவோமா?